ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பட்டாணி வச்சு ஸ்டஃபிங் பண்ண மாதிரி ஒரு பரோட்டா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை மாவு எடுத்து சப்பாத்திக்கு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று இருக்குது பாருங்கள். ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாவு பிசையறதுக்கு இந்த தண்ணி யூஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி, இது ஃப்ரெஷ்ஷாக உள்ளது. இதை எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஒரு கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா இது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துட்டு லைட்டாக அதையும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நம்ம வச்சுருக்கோம்ல பச்சை பட்டாணி ஒரு கப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வதங்கணும். அது வதங்கினதுக்கப்புறம் அதில் அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒவ்வொன்றும் சேர்க்குறப்ப லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமே சேர்க்கணும். அதுக்கப்புறமே கொஞ்சமாக மஞ்சத்தூள் லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பட்டாணி சூடு ஆறுனதுக்கப்புறமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஸ்டஃபிங் பண்ணி பரோட்டா ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா எல்லா ரெசிப்பியுமே ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடில் தான் நம்மளோட ரெசிபி எல்லாமே இருக்கும். எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.